ஒரு மிக சோக நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டு இருந்தது உங்களுக்கு தெரியும். கள்ளக்குறிச்சி நடந்ததை அதை ஒழிக்க வேண்டும். சுத்தமாக என்றும் தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான போதைப் பொருளை விற்கக்கூடாது என்பது எல்லாரோட மனதிலும் பெற்றோர்களிலும் தமிழக மக்களின் உணர்விலும் இருக்கிறது. அதை பற்றி விரிவாக நமது கல்வன்பாளையம் ஆய்வாளர் அவர்கள் இருக்கிறார்கள். உங்களிடம் ஒரு 2 நிமிடம் பேசுவார்கள். அவர்கள் என்ன சொல்கிறார்களோ மனதில் நிறுத்தி அதைப்படி நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
போதை ஒழிப்பு தினம். அதற்கு ரொம்ப முக்கியத்துவமானது. இப்போ ஒரு செய்தி வாசிக்கும் போது சொன்னாங்க, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் மதுனால 59 குடும்பங்கள் இன்னைக்கு ஒரு நிராதரவாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. அதற்கு காரணம் அந்த பெற்றோர் அவங்களுக்கு விழிப்புணர்வு இல்லாமல் அந்த மது அருந்தியதுனால தான் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரே நாளில் ஒழிக்க முடியுமானா அது கட்டாயம் முடியாது. ஆனால் உங்களை போன்ற மாணவர்கள், இளைஞர்கள் நீங்கள் நினச்சி நீங்கள் அதை வந்து நான் இந்த நாளில் உறுதி எடுத்துக்கணும், நானும் என்னை சுற்றி இருக்கிறவங்களும் மது பழக்க மாட்டோம் அப்படி சொல்லி அது உறுதி எடுத்துட்டா வருங்கால சமுதாயம், நம்மளுடைய சமுதாயம் போதை இல்லாத சமுதாயமாக உருவாகும். அதுக்கு நீங்கள்லாம் வந்து உறுதுணையாக இருக்கணும். ஒரு சமுதாயத்தை உருவாக்குறது இனி வருங்காலத்தில் உங்களை போன்ற இளைஞர்கள், மாணவர்களுடைய கையில் தான் இருக்கு. அதை செய்வீங்களா? போதை வந்து ஸ்டூடெண்ட்டு இவங்க தான் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அதை பற்றியே ஒன்றும் கேர் பண்ணிக்க மாட்டேன்றீங்க. எல்லாருமே வந்து சின்ன பாக்கு பான்பராக் கேன்ஸ்லேருந்து எவ்வளோ பெரிய டாஸ்மார்க் ஒயின் ஷாப்ல இருந்தாலும் சரி, மெத்தனால் எதாக இருந்தாலும் யூஸ் பண்ணக்கூடாது. அது பண்ணுறதுனால முதல்ல ஆரம்ப கட்டத்தில் அது ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். பின்னாடி வாழ்க்கையே சீரழிஞ்சு சமுதாயத்தில் மதிப்பிழந்து விடுவீர்கள். உங்களுடைய எதிர்காலம் பாழாகிவிடும். அதை வந்து எப்பயும் மனதில் வைத்துக் கொள்ளணும். அதுக்கு அடுத்தது உங்களுடைய ஆசிரியர்கள் உங்களுடைய ஒவ்வொரு பழக்கத்துக்கும் உங்களை கண்டிக்கிறாங்கன்னு சொன்னால் உங்களுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தான் உங்களை உருவாக்கக்கூடிய கடவுளாக தான் அவங்க நினைக்கிறோம். உங்களுடைய கண்டிக்காத பெற்றோர் கண்டிக்காத பிள்ளையும் ஆசிரியரிடம் பணியாத பிள்ளையும் வாழ்க்கையில் முன்னேறினதா சரித்திரமே இல்லை. யார் ஒரு எந்த ஒரு மாணவர் குழந்தை ஆசிரியர் சொன்னதை அப்படியே கேட்டு நடந்தவங்கெல்லாம் வாழ்க்கையில வேற வேற பாதைக்கு முன்னேறி அவங்க உலகம் திரும்பி பார்க்குற அளவுக்கு அவங்க முன்னேறி இருக்கிறாங்க. அதை மனதில் வைத்து உங்களுடைய இந்த சமுதாயத்தில் நீங்கள் வந்து மதிக்கத்தக்க போற்றத்தக்க ஒரு மனிதனாக உருவாகணும்னா உங்களுடைய பெற்றோர்கள் ஆசிரியர்களை மதிக்க கற்றுக்கொள்ளணும். அவங்க சொல்கிற செய்கிற ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் உங்களுடைய எதிர்காலத்தில் உங்களுடைய நலனை கருத்தில் வச்சு தான் சொல்கிறாங்க. அடுத்ததா பெண்கள், உங்களுடைய திருமண வயது எவ்வளோ சொல்லுங்க? உங்களுக்கு திருமண வயது 18 வயது பூர்த்தியான பின்னாடி தான் உங்களுக்கு திருமண வயது. அதற்கு முன்னாடி நீங்கள் செய்கிற எந்த ஒரு செயலும் உங்களுக்கு வந்து எதிராக முடியும். சரிங்களா? அதனால் உங்க கூட அன்பாக பழக, பாசமாக பழக, பக்கத்து வீட்டுக்காரர், சொந்தம் யாராக இருந்தாலும் உங்களுடைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள்ட்ட இவங்க யார் எதை பேசினாலும் உங்களுடைய ஆசிரியர்கிட்ட தெரிவித்தாங்கனாக்க அவங்க எங்கிட்ட அந்த தகவலாக எங்களுக்கு தெரிவிப்பாங்க. உங்களை அதிலிருந்து காப்பாற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து பகுத்து ஆய்யக்கூடிய இது இன்னும் உங்களுக்கு இன்னும் அந்த வயது வரல. நீங்களெல்லாம் குழந்தைகள். 18 வயது வரையிலும் சட்டம் என்ன சொல்லுதுன்னா 18 வயது வரையிலும் நீங்கள்லாம் குழந்தைகள். 18 வயது பூர்த்தி அடைஞ்சால் தான் நீங்கள் வந்து மேஜர் அப்படி சொல்லுது. அதனால் உங்களுடைய யார் எந்த அணுகுமுறையில் பழகினாலும் அது வந்து ஒரு தவறான பாதைக்கு கொண்டு போய் விட்டுரும். நீங்கள் அதில் வந்து விழிப்புணர்வுடன் இருக்கணும். அதே போல் மாணவர்கள் 18 வயது நிரம்பிய பிறகு ஓட்டுநர் உரிமம், முறையான ஓட்டுநர் உரிமம் வாங்காம எந்த ஒரு வாகனம், மோட்டார் வாகனம், அது இருசக்கர வாகனம், நான் இருசக்கர வாகனம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை இயக்கக்கூடாது. நான் பல முறை இந்த ரோட்டில் வந்து வெஹிக்கிள் செக் பண்ணும்போதும் நிறையா ஸ்டூடெண்ட்ஸு, வேறு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எல்லாருமே முதல்ல வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். டூ வீலர் ஓட்டிட்டு போகிறதெல்லாம் வந்து ஒரு த்ரில்லிங். அவங்க பேரண்ட்ஸும் அவங்க பெருமையாக நினச்சி சில அறியாமையில விட்டாங்க. அது ஏதாவது ஒரு விபத்து நடந்து இழப்பு ஆன பின்னாடி தான் அவங்களுக்கு தெரியுது. அதே மாதிரி நீங்கள் ஒரு டூ வீலர் உங்கள் அப்பா மாதிரி ஓட்டிட்டு போனீங்கன்னா உங்கள் மேலே வழக்கு இல்லை, ஆனால் உங்கள் அப்பா மேலே அதுக்கு 2 மடங்கு 10,000 ரூபா அதுக்கு ஃபைன். மைனர்.